அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மே ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகளை தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். இதுல என்னென்ன புதிய மாற்றங்கள் மற்றும் என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக ரயில் டிக்கெட் முன்பதிவு விதிகளில் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மாற்றங்கள் இருக்கும். பயணிகள் புதிய முறையின்படி இனிமேல் காத்திருப்பு டிக்கெட்டுகள் பொது பெட்டிகளில் மட்டுமே செல்லுபடி ஆகும். ஸ்லீப்பர் ஏசி கோச் பெட்டிகளில் காத்திருப்பு டிக்கெட்டுடன் பயணிக்க முடியாது. இது தவிர முன்பதிவு காலம் நூத்தி இருபது நாட்களில் இருந்து அறுபது நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக இந்திய ரிசர்வ் வங்கி ஏடிஎம்களில் பணம் எடுப்பது தொடர்பாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வர இருக்கிறது. அதன்படி மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பெரு நகரங்களில் ஒரு மாதத்தில் மூன்று இலவச ஏடிஎம் பரிவர்த்தனைகள் மட்டுமே கிடைக்கும். மற்ற நகரங்களில் ஐந்து இலவச பரிவர்த்தனைகள் செய்யலாம். பரிந்துரைக்கப்பட்ட வரம்பை விட அதிகமாக பரிவர்த்தனை செய்தால் ஒவ்வொரு கூடுதல் பரிவர்த்தனைக்கும் ரூபாய் இருபத்தி மூன்று மற்றும் வரி செலுத்த வேண்டும். முன்னதாக இந்த கட்டணம் ரூபாய் இருபத்தி ஒன்று ஆக இருந்தது. இது தவிர நீங்கள் இருப்பை சரிபார்த்தால் இதற்கும் ரூபாய் ஏழு கட்டணம் செலுத்த வேண்டும். முன்பு கட்டணம் ரூபாய் ஆறாக இருந்தது. அடுத்த அறிவிப்பாக ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் எல்பிஜி சிலிண்டர் விலைகள் மதிப்பாய்வு செய்யப்படுகின்றன. இந்த முறையும் எரிவாயு சிலிண்டரின் விலை மே ஒன்றாம் தேதி மறு ஆய்வு செய்யப்படும். அதன்படி விலை ஏற்றம் அல்லது இறக்கம் இருக்கும். அடுத்த அறிவிப்பாக மே ஒன்று முதல் எஃப்டி மற்றும் சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதங்களிலும் மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஆண்டில் தொடர்ச்சியாக இரண்டு முறை ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை இரண்டு முறை குறைத்தது. இதன் விளைவாக பெரும்பாலான வங்கிகள் சேமிப்பு கணக்குகள் மற்றும் எஃப்டிகளுக்கான வட்டி விகிதங்களை குறைத்துள்ளன. அடுத்த அறிவிப்பாக தமிழகத்தில் ரேஷன் கடைகள் வழியாக அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் மலைப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அருகிலுள்ள ரேஷன் கடைக்கு சென்று பொருட்களை வாங்க வேண்டும் என்றால் பல கிலோமீட்டர்கள் வரை நடை பயணிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனால் அவர்கள் தினசரி வாழ்க்கையில் கடும் சிரமங்களை சந்திக்க வேண்டியதாகிறது. இந்த பிரச்சனையை தீர்க்கும் வகையில் தமிழக அரசு புதிய முன்னேற்ற முயற்சியாக இல்லம் தேடி ரேஷன் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி உள்ளது. நன்றி, வணக்கம்.